அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய சராசரிகள் இன்றைய சக்கரவர்த்திகள். சரி சொல்லுங்க, நீங்க சராசரியா இல்லை சாமானியனா? சரி, இந்த பதிவை முழுசா கேட்டதுக்கு அப்புறம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. சரி வாங்க பதிவு பார்க்கலாம். பிறக்கும் போதே பெருந்திறனோடு பிறக்கவில்லையே என்று வருந்துபவரா? அப்போது இந்த விஷயம் உங்களுக்கு தான். ஐன்ஸ்டீன் ஜெர்மானிய விஞ்ஞானி அமெரிக்காவில் அடைக்கலம் புகுந்தார். அங்கு பிரின்ஸ்டன் நகரில் உள்ள ஆராய்ச்சி சாலை அவருக்காக ஒதுக்கப்பட்டது. அங்கு ஏதேனும் வசதி குறைவுகள் உள்ளதா என்று அமெரிக்க விஞ்ஞானிகள் அவரை விசாரித்தனர். தயங்கி தயங்கி ஐன்ஸ்டீன், இங்கு எல்லாம் வசதியாகத்தான் இருக்கிறது, ஆனால் இங்குள்ள குப்பை கூடை சிறியதாக இருக்கிறது, கொஞ்சம் பெரிய கூடையாக வைக்கலாமே என்றாராம். எதற்கு பெரிய கூடை என்று அவர்கள் கேட்க, நான் என்ன மேதாவியா? எல்லா ஆராய்ச்சிகளையும் முதலிலேயே சரியாக செய்ய தப்பு தப்பாக செய்வேன், உடனே கிழித்து விட்டு மீண்டும் மீண்டும் எழுதுவேன். இந்த முட்டாளுக்கு ஒரு விஷயத்தை சரியாக செய்ய நிறைய சந்தர்ப்பம் வேண்டும், தவறுகளை புதைக்க கொஞ்சம் பெரிய குப்பை கூடையும் வேண்டும் என்றாராம். இப்போது தெரிகிறதா, சராசரிகள் தான் சக்கரவர்த்தி ஆகிறார்கள் என்று. நாம் சாதாரணம் என்று நினைக்காதீர்கள், நாம் ஜெயிக்க பிறந்தவர்கள். சின்ன சின்ன சறுக்கல்கள் வீழ்ச்சிகள் ஒரு பெரிய விஷயமே அல்ல. காது மந்தமான நான்கு வயது குழந்தைக்கு டாமி என்ற செல்ல பெயர். அவர் தாயார் அவனை பள்ளியில் சேர்த்தார். அவனுக்கு காது மந்தம். பள்ளி ஆசிரியர் ஒரு நாள் ஒரு கடிதம் கொடுத்து அவனை தாயாரிடம் கொடுக்க சொன்னார். அக்கடிதத்தில் அப்பையனை முட்டாளாகிய டாமி இனி பள்ளி வர வேண்டாம் என எழுதியிருந்தார். ஆவேசமான தாய் டாமி நானே படிக்க வைப்பேன் என்று வயிற வைராக்கியமானார். அந்த பையன்தான் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கண்டுபிடிப்புகள் உருவாக்கிய தாமஸ் ஆல்வா எடிசன். நேற்றைய சராசரி இன்றைய சக்கரவர்த்திக்கு இவர் இன்னொரு உதாரணம். இன்னொரு முக்கியமான விஷயம், அதே எடிசன் பலமுறை தோற்றுதான் வெடிக்காத பல்பை கண்டுபிடித்தார். அவருடைய அறுபத்தி ஏழாவது வயதில் அவருக்கு நேர்ந்த விபத்து தாங்கக்கூடியதே அல்ல. பாடுபட்டு உருவாக்கிய அவர் ஆராய்ச்சி கூடம் பற்றி எரிந்தது. என் தவறுகள் யாவும் எரிந்துவிட்டன என்றார் அவர். விபத்து நடந்த மூன்றாம் வாரத்தில் போனோகிராப் என்பதை கண்டுபிடித்தார். ஒரு ஜென் துறவின் குடிசை பற்றி எரிந்தது. நெருப்பு தன் பல நாக்குகளை சுழற்றி தன் பசி ஆறியது. பலர் அழுதனர், ஆறுதல் சொல்லினர். வானத்தை பார்த்தபடி துறவி, ஆஹா, நிலவின் ஒளியை தடுத்த கூரை எரிந்து விட்டது என்று கொண்டாடினார். எப்போதும் நம்பிக்கையோடு இருந்தால் வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.